வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பற்பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைப் செய்து அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் சிந்தனைக்குரிய இன்றைய கதை தலைப்பானது பெண்டிர்க்கு அழகு உண்டி சுருக்குதலா என்ற கேள்விக்குரியது. ஒரு வீட்டில் மருமகள் அடுப்பங்கரையில் உணவு தயாரித்து கொண்டிருந்தாள். வறுவல் ஐட்டங்கள் தடபுடலாக நடைபெற்றன. அப்பொழுது அதை எடுத்து ருசி பார்த்து கொண்டே இருந்தாள் மருமகள். தட்டில் வறுத்த ஐட்டங்கள் எதுவும் விழவில்லை. அதனை கண்ணுற்ற மாமியார், என்னடி அம்மா, நீ கொறித்து கொண்டே இருக்கிறாய், வறுத்தவற்றையெல்லாம் வருத்தப்படாமல் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் வருவோர்க்கு, வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு பரிமாற வேண்டாமா? சாப்பிட்டு கொண்டே இருப்பாயா? தயவு செய்து எண்ணிப்பார். உன் வயிற்றையும் வாயையும் கட்டினால்தான் மற்றவரையும் காப்பாற்ற முடியும், மற்றவர்க்கும் பரிமாற முடியும் என்று கூறினாள். அதனை உடனிருந்த உறவினர் பெரியவர், அம்மா மருமகளே, மாமியார் சொல்வதும் சரிதான். வயிற்றை கட்டினால் மட்டுமே, வாயை கட்டினால் மட்டுமே நாம் மகிழ்வுடன் பரிமாறி அனைவருடனும் சேர்ந்து வாழ முடியும். நாமே சுவைத்து கொண்டிருந்தால் மற்றவருக்கும் சுவைக்க இடமில்லாமல் போய்விடும். மாமியார் சொல்வதும் சரியே. ஆனால் எனக்கு ஒரு பழைய கூற்று ஒன்று நினைவு வருகிறது, சொல்லட்டுமா என்றாள். சொல்லுங்கள் என்றாள் அந்த பெண்மணி. உடனே பெரியவர் பூதலிங்கம், உண்டிச் சுருக்குதல் பெண்டிற்கு அழகு என்றார். அது என்ன மாமா, என்ன பொருள் அது? அதாவது அம்மா, உண்டி சுருக்குதல் பெண்டிற்கு அழகு என்பதை எனக்கு மாமியார் கூறியது போல் அல்லாமல் வேறு விதமாகவும் சிந்திக்க தோன்றுகிறது. மாமியார் கூறுவதும் ஒரு வகை சரிதான், வயிற்றை கட்டு என்பது. இருந்தாலும் உண்டி என்பது வயிறு என்று பொருள் கொண்டால் பெரியோர்கள் வேறு மாதிரியாக எண்ணியிருக்கலாம். பெண்களின் உடல் நலம் கட்டுக்கோப்பு கருதி கூட கூறியிருக்கலாம். பெண்களை வெறும் பிள்ளை பெற்றிடும் எந்திரங்களாகவே மாற்றிவிடக்கூடாது. அவர்கள் எந்திரங்கள் அல்ல.
வயிறு இடைவெளியின்றி பிள்ளைப் பேற்றுக்காக வீங்கிக் கொண்டே பெருகிக் கொண்டே போனால் அதன் வழி இல்லறங்களில் பிள்ளைகளைப் பேணுகின்ற பொறுப்புகள் பெற்றோர்களுக்கு மேலோங்கி நிம்மதியும் போய்விடும் அல்லவா? ஒன்று பெற்றால் ஒளிமயம், இரண்டு பெற்றால் அல்லல்மயம் என்பதை நாம் அறிய வேண்டும். அளவோடு பெற்று வளமோடு வாழ்வதே வாழ்க்கை என்ற கூற்றையும் நாம் எண்ண வேண்டும். உண்டி சுருக்குதல் அழகு என்று கூறியிருப்பது இதற்காக கூட இருக்கலாம் பெண்டிரை பார்த்து என்று விளக்கம் கூறினார். முன்னோர்கள் கூற்றின் விளக்கம் முடிந்த முடிவும் ஆகாது. பின்னோர்கள் இதன் உட்காரணத்தைக் கண்டும் விடை பகரலாம். விடை பகர்வோர் முன்வரலாம். வாழ்த்துக்கள்.